அப்ப கழுதையை வளர்க்கிறாரு. அந்த கழுதை கண்ணுக்கு தெரியுது. என்ன தெரியுதுன்னா, ஒரு தூதன் பட்டயத்தில் நிக்கிறது தெரியுது. தூதன் வந்து நிக்கிறது யாருக்கு தெரியுது? பிழையாமனுக்கு தெரியல, ஆனா கழுதைக்கு தெரியுது. யார் நிக்கிறது? ஒரு தூதன். தூதனுடைய கையில இருக்கு பட்டயம். இப்ப என்ன ஆயிடுச்சு? கழுதை, அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, பழமொழி உலகத்துல இருக்குல்ல, இந்த மரணம் பெரிய பெரிய அழிவெல்லாம் வரும்போதெல்லாம் பறவைகளுக்கு தெரியுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது எங்கேருந்து சொல்ல, அவ எங்கேருந்து தான் சொல்லிருக்கிறாங்க பெரியவங்க. அப்ப தூதன் வந்து நிக்கிறது கழுதை கண்ணுக்கு தெரியுது, ஆனா மனிதன் கண்ணுக்கு தெரியல. இப்ப அந்த கழுதை என்ன பண்ணுது? இத்தனை நாள் ஒழுங்கா வந்த கழுதை டேமேஜ் பண்ணுது. என்ன பண்ணுது? பிழையாமனை போட்டு செவுத்துல மோதுது, காலை வச்சு மிதிக்குது, காலை போட்டு நசுக்குது, அங்க ஓடுது, இங்க ஓடுது. இந்த கழுதை இருக்க பத்தியெல்லாம் கழுதை அது அடங்கவே மாட்டுது, ஓடுது, அங்கிட்டு இங்கிட்டு ஓடுது, ஒரு பக்கம் நிக்க மாட்டுது, அலையுது, திரியுது, தூங்குது, அப்புறம் எலும்புது, அப்புறம் தூங்குது, அப்புறம் எலும்புது, இப்படியா இருக்குது அந்த கழுதை. அப்ப அந்த கழுதை என்ன பண்ணுது? யாரை பார்க்குதுன்னா, அந்த கழுதை ஒரு தூதனை பார்க்குது. இது வரைக்கும் கழுதை யாரையுமே பார்க்காத கழுதை அன்னைக்கு மட்டும்தான் ஒரு தூதனை பார்க்குது. அப்ப கழுதையோடைய கண்களையும் என்ன பண்ணார் கர்த்தர்? திறக்கிறாரு, வாயையும் திறக்கிறார். ஓகேவா? இப்ப தேவனுக்கு மகிமை வசனத்தை வாசிக்கிறோம். உடனே கர்த்தர் கழுதையின் வாயை திறந்தார். கழுதை பேசுது. சப கழுதை, வேலை பார்க்கிற கழுதை பேசுது, சுமை தூக்கி கொண்டு போற கழுதை பேசுது, மனிதனை சுமக்கிற கழுதை பேசுது. மனித கழுதை பேச மாட்டேங்குது. வாய 100 நாள் வேலையில பேசும், நடவு நாட்டு வேலையில பேசும். ஆனா சர்ச்சில வந்தா அமுக்குடி சாமி அப்படியே அமுக்கி உட்காந்துருக்கும். ஆமின்னு சொல்லாது, அல்லேலூயா சொல்லாது, சோத்திரம் சொல்லாது. அது ஒரு அம்மினி சாமி. கர்த்தர் நல்லவர். அப்ப பாருங்க, கழுதவாய கர்த்தர் திறக்கிறார். கர்த்தருடைய கண்களை, கழுதையுடைய கண்களை கர்த்தர் திறக்கிறார். நம்ம கண்ணை இன்னைக்கு வரைக்கும் திறக்கலன்னா நாம எங்கேயோ செவுத்துல முட்டிக்கு நிக்கிறோம். செவுத்துக்கு முட்டிக்கு நின்னோம்னா ஏதாவது தெரியுமா? செவுத்தை விட்டு திரும்பி வந்தா எல்லாமே தெரியும். ஆமாவா இல்லையா? அப்ப தேவனுக்கு மகிமை. வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். பிலேயாமனை பார்த்து, நீ என்னை இப்பொழுது 3 தரம் அடிக்கும்படி நான் உனக்கு என்ன செய்தேன்? பிலேயாமன் என்ன செய்யறாரு? அடிக்கிறார். கழுதையை ஒழுங்கா வா, கழுதையை ஒழுங்கா செயல்படு, கழுதையை ஒழுங்கா சரியான டயத்துக்கு வா, சரியான நேரத்துக்கு வா அப்படின்னு அடி அடின்னு 3 தடவை அடிக்கிறாரு. 10 வருஷமாவும் நானும் தான் அடிக்கிறேன். ஒரு 2 காலு அது தோத்திரம் வரவே மாட்டுது, அது வரவே மாட்டுது. அதுதான் இது, அதுதான் இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட அந்த இது. 2 காலு அது வரவும் மாட்டுது. 10 மணிக்கு வந்தாங்க, 11 மணிக்கு ஆமீன் சொல்லப்பட வருது. 10 மணிக்கு வான்னா கடுத்த ஜெபம் பண்ண வரத்துக்கு வருது. என்னது? கடைசி ஜெபம் பண்ண வரதான் வருது. ஆமீன் போடுறதுக்கு, அல்லேலூயா போடுறதுக்கு வருது. கடைசி ஜெபத்துக்கு வருது. காணிக்க போட்டுட்டு ஓடி போறதுக்கு வருது. 2 கழுதை.
அப்ப தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, கழுதையுடைய கண்களை கர்த்தர் திறப்பாராம். ஆனா அது 4 காலு, ஆனா 2 காலு கழுதையினுடைய கண்ணை இது வரைக்கும் திறக்கவே மாடியல. ஏன்னா கடவுளை திறக்க முடியல, அந்த அளவுக்கு அடைச்சி போய் கிடக்கு கண்கள். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அப்படி கிடக்கு கண்ணு அடக்கே கிடக்கு, திறக்கவே மாட்டு. திண்டுக்கல்ல போய் பூட்டு வாங்கிட்டு வந்து பூட்டி இருக்கும் பொறுக்கு, அதுக்கு சாவி வர தொலைச்சிட்டு பொறுக்கு, ஒருபோதும் திறக்க மாட்டுது. முக்காடு போட்டாதான் சரி, அதுக்கு பிறகு தூங்கி எலும்புனா ஆமென்னு சொல்லும் போது முக்காடு கழட்டுது. அப்படி இருக்குது. அவ பாருங்க, கழுதையினுடைய வாயை கர்த்தர் திறக்கிறார். ஆனா இங்க நம்ம திருச்சபையில ஆலய சபையில வந்தா அப்படியே ஊர்ல தண்ணி பிடிக்கும் போது அண்டாவாயி, வேலை பார்க்கும் போது அண்டாவாயி, குளத்தாங்கடியில போனா அண்டாவாயி, ஆனா சர்ச்சில வந்தா குண்டாவாயி, அப்படியே முடிக்குது. ஊர்வாய மூடினாலும் சொல்லுவாங்க, உளவாய மூடினாலும் ஊர் வாய மூடாத முடியாதபடி இங்க வந்தாதான் மூடிக்குது வாய. எழுந்து நின்று கையை தூக்குவோம், ஆமீன் சோத்துனா அல்லேலூயா வாயாவை படுப்பு சத்தமா பாடுவோம் அப்படின்னு இப்படின்னு சொல்றதே கிடையாது, அப்படியே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மகிமையான ஆவி அது. அந்த ஆவியை ஜபம் பண்ணாலும் போவாது போடுது. அவ பாருங்க, கழுதையினுடைய வாயை என்ன பண்றாரு கர்த்தர் திறக்கிறார். அப்போ தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த மனுஷன் கேட்கிறான், எப்பா ஏன் என்னை இவ்வளவு கஷ்டப்படுத்துற? கழுதை கேட்குது, இவ்வளவு நாள் ஏன் என்னை போட்டு அடி அடின்னு அடிக்கிற, வேதனைப்படுத்துற? அப்பதான் சொல்லுது, தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அப்பொழுது கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறந்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.